பிரித்தானியாவில் வசிக்கின்ற தமிழர் ஒருவர் ஒரு பிரச்சினை காரணமாக நாடு கடத்தப்பட இருக்கின்றார். இதற்கான தீர்ப்பை கடந்த வெள்ளிக்கிழமை லண்டனிலே இருக்கின்ற நீதிமன்றம் ஒன்று வழங்கியிருக்கின்றது. யார் அந்த தமிழர், அவருக்கு வந்த பிரச்சனை என்ன, எதற்காக அவர் நாடு கடத்தப்பட இருக்கின்றார்? அத்துடன் HMRC இடமிருந்தும் DWP இடமிருந்தும் இரண்டு செய்திகள் வந்திருக்கின்றன. அவை உள்ளிட்ட பல செய்திகள் இந்த வீடியோவிலே காத்திருக்கின்றன. வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. பிரித்தானியாவில் இருந்து நாடு கடத்தப்பட இருக்கும் தமிழர். முதலே சொல்றேன், எனக்கு இந்த தமிழ் மக்கள் சார்ந்த நெகட்டிவான விஷயங்களை சொல்றதோ பரப்புறதோ எனக்கு பெருசாக விருப்பம் இல்லை. தனிப்பட்ட முறையில் எனக்கு அது விருப்பம் இல்லை. இருந்தாலும் கூட இந்த செய்தி வந்து யூகேல வந்திருக்கக்கூடிய பல ஊடகங்களில் வந்திருக்குது. அதனால இந்த செய்தியை வந்து ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக நான் ஷேர் பண்ணுறேன். மற்றபடி எங்களுடைய தமிழ் மக்கள் சார்ந்த நெகட்டிவான விஷயங்களை சொல்றது எனக்கு பர்சனலாக விருப்பம் இல்லை. என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், இந்த 58 வயதான தமிழர், அவருடைய பேரை நான் குறிப்பிட விரும்பல, அவருக்கு எதிராக பிரான்ஸில் வந்து வழக்கு போடப்பட்டிருக்கு. எதுக்காக யூகேல வசிக்கிற ஒரு ஆளுக்கு எதிராக பிரான்ஸில் வழக்கு போடப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இவர் வந்து ஐரோப்பிய நாடுகளில் இருந்து ஏராளமானவர்களை யூகேக்கு வந்து மனித கடத்தல் செய்தார், ஹியூமன் டிராஃபிக் செய்தார் என்று சொல்லி இவர் மேலே குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. எனவே இவர் மேலே வழக்கு போடப்பட்டது பிரான்ஸில். அப்போ இவர் வந்து பிரான்ஸில் போயிட்டு நீதிமன்றத்தில் ஆஜராகல. அப்படி இல்லாத சூழலில் இவருக்கு எதிராக தீர்ப்பு வழங்கப்பட்டு இவருக்கு 5 வருடங்கள் சிறை தண்டனை அங்கே விதிக்கப்பட்டிருக்கு. இவர் வந்து யூகேல ரிஃப்யூஜி அந்தஸ்து பெற்ற ஒரு தமிழர். இவருக்கு வந்து 2 ஆண் பிள்ளைகள் இருக்கினம், மனைவி ஆண் பிள்ளைகள் இருக்கினம். இவர் வந்து யூகேல ஒரு சிக்கன் ஷாப்பில் வந்து வேலை செய்து கொண்டு வராராம் பிரிக்ஸ்டன் பகுதியில். அப்படி ஒரு பக்கம் சிக்கன் ஷாப்பில் வேலை செய்து கொண்டு மற்ற பக்கம் மனித கடத்தலில் ஈடுபட்டார் என்று சொல்லியும், இவர் இந்த கடத்தல் முயற்சியை வந்து தனிப்பட்ட முறையில் செய்யாமல் இன்னும் நிறைய பேரோட ஒரு 14 பேரோட சேர்ந்து ஒரு கேங்காக செய்தனர் என்று சொல்லியும், இந்த கேங்கு கூடாக வந்து ஐரோப்பிய நாடுகளில் பல நாடுகளில் இருந்து யூகேக்கு வந்து ஏராளமானவர்கள் கடத்தப்பட்டிருக்கணும் என்று சொல்லியும் இவர் மேல குற்றஞ்சாட்டு வைக்கப்பட்டிருக்குது. இவருக்கான வழக்கு விசாரணை வந்து பிரான்ஸ்ல வந்து பாரிஸுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பூவா என்ற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றத்தில் தான் இந்த வழக்கு நடந்தது. இப்போ இவருக்கு எதிராக 5 வருடங்கள் சிறை தண்டனை அங்கே விதிக்கப்பட்டிருக்கு. எனவே அந்த அடிப்படையில் வந்து இங்கே வந்து யூகேல இவரை வந்து போலீசார் கைது செய்து இவரை இங்கே இருக்கக்கூடிய வெஸ்ட்மின்ஸ்டர் நீதிமன்றத்தில் வந்து முற்படுத்தப்பட்டது கடந்த வெள்ளிக்கிழமை. அதன்போது இவர் நாடு கடத்துவதற்கான உத்தரவு இவர் மீது பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இவர் அடுத்த மாதம் பிரான்சுக்கு நாடு கடத்தப்பட இருக்கின்றார். தற்போது இவர் 10,000 பவுண்ட்ஸ் பிணையில் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கின்றார், பெயிலில் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். எனவே அடுத்த மாதம் இவர் பிரான்சுக்கு நாடு கடத்தப்படுவார் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இவருடைய மனைவிக்கு வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, மனநிலையும் சரியில்லை என்பதால அவாவை பராமரிக்கணும் என்று சொல்லி அதுக்காகத்தான் இங்கே நிற்கணும்னு சொல்லி இவர் ஒரு ரிக்வெஸ்ட் விட்டவர் கோர்ட்ஸில்.
இருந்தாலும் கூட நீதிமன்றம் அதை ரிஜெக்ட் பண்ணியிருக்குது. இவர் வந்து இப்போ பிரான்சுக்கு நாடு கடத்தப்பட இருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், யூகே ஊடகங்களில் ஒரு மரபொன்று இருக்குது. என்னென்னு சொன்னால், யாராவது ஏதாவது பிளவிட்டா அவருடைய புகைப்படத்திலிருந்து பேர் முகவரியிலிருந்து எல்லாத்தையும் போட்டு பெரிய கவர் ஸ்டோரி போட்டு அவையின் மானத்தை வாங்கிடுவினம், அவர்களுக்கான அந்த சமூக மதிப்பை வந்து குறைச்சிருவினம். இது வந்து யூகே ஊடகங்கள் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான அவதானிப்பு. நிறைய பேரை பற்றின செய்திகள் இந்த மாதிரி கவர் ஸ்டோரியாக கடந்த காலங்களில் வந்திருக்குது. எனவே அவதானமாக இருப்பது நல்லது. தேர்தல் நெருங்க நெருங்க ஒவ்வொரு கட்சிகளிடமிருந்தும் முக்கியமான வாக்குறுதிகள் வந்து கொண்டே இருக்கின்றன. இப்பொழுது லேபர் கட்சியிடமிருந்து ஒரு முக்கியமான வாக்குறுதி வந்திருக்கிறது. என்னவென்றால், லேபர் கட்சி ஆட்சி அமைத்தால் இனிமேலும் வாக்களிக்கின்ற வயதெல்லையை வந்து 16ஆக அவர்கள் குறைப்பார்கள். இதுவரைக்கும் 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான் வாக்களிக்க முடியும் யூகேல. இனி லேபர் கட்சி ஆட்சி அமைத்தால் 16 வயதிலிருந்தே வாக்களிக்க முடியும். இதுக்கு வந்து லேபர் கட்சி சொல்ற விளக்கம் என்னன்னு சொன்னா, 16 வயசுல இருந்தே இளைஞர்கள் வேலைக்கு போகிறார்கள், உழைக்கிறார்கள், டேக்ஸ் பே பண்ணுகிறார்கள். எனவே அப்படி இருக்கும்போது ஏன் அவர்கள் ஓட் பண்ணக்கூடாது, ஏன் அவர்கள் வாக்களிக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கின்றார்கள். எனவே லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் வாக்களிக்கின்ற வயதெல்லை 16 வயதிலிருந்து ஆரம்பிக்கப்படும். HMRC இடமிருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கு. அது என்ன அறிவிப்புன்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு டேக்ஸ் இயர்லையும் வந்து நாங்கள் டேக்ஸ் பே பண்ணுவோம். அந்த பே பண்ணுற டேக்ஸ் வந்து ஓவராக பே பண்ணால், எக்ஸ்ட்ராவாக பே பண்ணால் அதெல்லாத்தையும் கணக்கு பார்த்து பிறகு அந்த டேக்ஸ் இயர் முடிவில் வந்து எங்களுக்கு திருப்பி HMRC வந்து பே பண்ணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2023 2024ஆம் ஆண்டுக்கான டேக்ஸ் இயர் வந்து முடிஞ்சது ஏற்கனவே ஏப்ரலில். அந்த கால பகுதியில் நீங்கள் யாராவது எக்ஸ்ட்ராவாக பே பண்ணியிருந்தா, ஓவராக பே பண்ணியிருந்தா, டேக்ஸ் ஓவராக பே பண்ணியிருந்தா உங்களுக்கான ரிட்டர்ன் வந்து மிக விரைவில் உங்களுக்கு தரப்படும் என்று சொல்லி சொல்லப்படுது. கிட்டத்தட்ட 1 மில்லியன் வரையான ஆட்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக பே பண்ணியிருக்கணுமாம். எனவே அதெல்லாத்தையும் கணக்கு பார்த்து எல்லாம் சரி பண்ணுறதுக்கு தங்களுக்கு கொஞ்சம் டைம் தேவை என்று சொல்லி சொல்லியிருக்கு HMRC. எனவே யாருமே பயப்பட வேண்டாம். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக பே பண்ணியிருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அந்த காசு வந்து ரிட்டர்னாக கிடைக்கும். அது மிக விரைவில் கிடைக்கும் என்று சொல்லி HMRC அறிவிச்சிருக்கு. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், அப்படி உங்களுக்கு HMRC வந்து நீங்கள் பே பண்ணின எக்ஸ்ட்ரா டேக்ஸை வந்து திருப்பி உங்களுக்கு தெரியணும்னு சொன்னால், அதுக்கு நீங்கள் எலிஜிபிள் என்று சொன்னால் எப்படி உங்களுக்கு அதை அறிவிப்பினம் என்று சொன்னால், அவையில் உங்களுக்கு வந்து மெயில் போட மாட்டினோம், SMS அனுப்ப மாட்டினோம், அல்லது வேறு எந்த வகையிலையும் போஸ்ட் கூட அனுப்ப மாட்டினோம். ஒரே ஒரு வழி இருக்கு என்னென்னு சொன்னால், நீங்கள் HMRCயினுடைய ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதுக்குள்ளே உங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கும், அங்கே மட்டும்தான் நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ள முடியுமே தவிர உங்களுக்கு போஸ்ட்டில் வந்து லெட்டர் அனுப்ப மாட்டினோம் அண்ட் இமெயில் போட மாட்டினோம். இது முக்கியமானது. அடுத்ததாக DWP இடமிருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கு. உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு யூகே அரசாங்கத்தால் தரப்படுற எல்லா விதமான உதவிகளையும் எங்களுக்கு தாரது வந்து DWP department, அதாவது department for work and pension. அவையிலிருந்து வந்திருக்கக்கூடிய முக்கியமான அறிவிப்பு என்னென்னு சொன்னால், நீங்கள் வந்து அவையிலிருந்து ஒரு லோன் ஒன்று எடுக்க முடியும். அது என்ன லோன் என்று சொன்னால் பட்ஜெட்டிங் லோன். அந்த பட்ஜெட்டிங் லோன் மூலமாக மேக்சிமம் எவ்வளவு எடுக்க முடியும் என்று சொன்னால் 812 பவுண்ட்ஸ் உங்களால் எடுக்க முடியும் லோனாக. அது யாருக்கு கிடைக்கும் என்று சொன்னால், நீங்கள் யூனிவர்சல் கிரெடிட் எடுக்கிறதாக இருந்தால் உங்களுக்கு கிடைக்காது.
அதை தவிர வேறு விதமான அலவன்ஸுகள் நீங்கள் எடுக்கிறதாக இருந்தால் உங்களுக்கு அது கிடைக்கும். என்னென்னு பார்த்தோம்னு சொன்னால், ஒன்று வந்து இன்கம் சப்போர்ட் எடுக்கிற ஒரு ஆளாக நீங்கள் இருந்தால் நீங்கள் இந்த லோனுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜாப் சீக்கர் அலவன்ஸ் இது எடுக்கிறதாக இருந்தாலும் நீங்கள் இந்த லோனுக்கு அப்ளை பண்ண முடியும். அதோட employment and support allowance, pension credit, இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுக்கிறதாக இருந்தால் நீங்கள் இந்த லோனுக்கு அப்ளை பண்ண முடியும். உங்களுக்கு ஏதாவது இமர்ஜென்சியாக காசு தேவைப்படுது, ரெண்ட் பே பண்ணுறதுக்கோ அல்லது பில்ஸ் ஏதாவது பே பண்ணுறதுக்கோ உங்களுக்கு காசு தேவைன்னு சொன்னால் அதுக்கான காரணத்தை வந்து நீங்கள் குறிப்பிட்டு இந்த லோனை வந்து எடுக்க முடியும். இதில் என்ன முக்கியமான விஷயம் என்று சொன்னால், இப்போ நீங்கள் தனிநபராக இருந்தால், சிங்கிளாக இருந்தால் நீங்கள் 348 பவுண்ட்ஸ் எடுக்க முடியும். அதே நேரம் நீங்கள் கபிளாக இருந்தால் 464 பவுண்ட்ஸ் எடுக்க முடியும். நீங்கள் வந்து சில்ட்ரனோட, பிள்ளைகளோட இருந்தால் உங்களுக்கு 812 பவுண்ட்ஸ் கிடைக்கும். இதில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. நீங்கள் அடுத்து வரும் 2 வருஷத்துக்கு இதை வந்து நீங்கள் ரீபே பண்ண தேவையில்லை. அதாவது 2 வருஷத்துக்கு இந்த காசை வந்து நீங்கள் திருப்பி கொடுக்க தேவையில்லை. அதுக்கு பிறகு தான் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க வேண்டி இருக்கும். எனவே உங்களுக்கு அந்த எலிஜிபிள் இருக்கா இல்லையான்றதை நீங்கள் செக் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால், நீங்கள் கூகுளில் போயிட்டு சாதாரணமாக பட்ஜெட்டிங் லோன் என்று தேடினீங்கன்னு சொன்னாலே அந்த கவர்மெண்டுடைய பேஜ் வரும். இப்போ நீங்கள் சைட்டில் பார்க்குற இந்த மாதிரி பேஜ் வரும். அதுக்குள்ள போயிட்டு நீங்கள் உங்களுடைய எலிஜிபிலிட்டியை செக் பண்ணி போட்டு அதுக்கு பிறகு இந்த லோனுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அதுக்கு பிறகு அந்த லோனுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே வந்து கீழே இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து அந்த லோனுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். நான் சொன்னேன் தானே 2 வருஷத்துக்கு ரீபே பண்ண தேவையில்லைன்னு சொல்லி, அந்த நடைமுறை வந்து இந்த வருஷ கடைசியில் 2024ஆம் ஆண்டு டிசம்பர்லேருந்து தான் ஆரம்பிக்குது. இப்போ நீங்கள் அந்த லோன் எடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அவியல் கேட்குற அந்த தவணையில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி கட்ட வேண்டி இருக்கும். இதுதான் அந்த வித்தியாசம். நீங்கள் டிசம்பரில் அந்த லோன் எடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் 2 வருஷத்துக்கு அதை ரீபே பண்ண தேவையில்லை. எனவே உங்களுக்கு ஏதாவது அவசரமாக காசு தேவைப்பட்டால் நீங்கள் இந்த லோனுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்டு ஒர்க்கர் விசா இது சம்பந்தமாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட் ஒன்று வந்திருக்கு. என்னென்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், யூகேல இருக்கக்கூடிய வேலைகளுக்காக நீங்கள் வெளிநாடுகள்ல இருந்து, இலங்கையிலிருந்தோ இந்தியாவிலிருந்தோ மற்ற மற்ற நாடுகள்ல இருந்தோ இங்கே வந்து ஸ்கில்டு ஒர்க்கர் விசால வந்து யூகேக்கு வர முடியும், இங்கே வந்து வேலை செய்ய முடியும். இதுதான் அந்த ஸ்கில்டு ஒர்க்கர் விசா சிஸ்டம். அப்படி பார்க்கக்குள்ள எந்த தொழிலுக்கு என்ன வேலைக்கு வந்து இப்போ ஹை டிமாண்ட் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த 2024ஆம் ஆண்டு முதல் 4 மாசத்துலையும், 2024ஆம் ஆண்டினுடைய முதல் 4 மாசத்துலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிக டிமாண்ட் இருக்கிற ஜொப் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் செஃப் ஜொப்பா. செஃப்பாக நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது நீங்கள் யூகேக்கு வரத்துக்கு. ஏன்னு சொன்னால் யூகே முழுவதும் வந்து செஃப் மார்க்கு வந்து கடுமையான தட்டுப்பாடாமன்னு சொல்லி இந்த தகவல் சொல்லுது. என்னென்னு சொன்னால், இந்த முதல் 4 மாசத்துலையும் வந்து ஹோம் ஆஃபீஸ் வந்து 67,703 பேருக்கு இந்த ஸ்கில்ட் ஒர்க்கர் விசா கொடுத்துருக்காம். 67,703 பேருக்கு இந்த விசா கொடுத்துருக்காம். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செஃப் மாருக்கு கொடுக்கப்பட்ட விசா வந்து 6,203 பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்காம். அதாவது 6,203 செஃப்மார் யூகேக்குள்ளே வந்திருக்கணும் இந்த விசாவை பயன்படுத்தி. என்னென்னு சொன்னால் அவ்வளவு தட்டுப்பாடு இருக்குன்னு சொல்லி இந்த எண்ணிக்கை வந்து computer programmers and software developers இது எல்லாத்தையும் விட அதிகம் என்று சொல்லி சொல்லப்படுது. இந்த முதல் 4 மாசத்திலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமர்ஸுக்கு கொடுக்கப்பட்ட விசா வந்து 4,280 பேருக்கு அந்த விசா கொடுக்கப்பட்டிருக்காம். ஏன்னு சொன்னால் அதுக்கு பெருசாக டிமாண்ட் இல்லை. அதை விட அதிக டிமாண்ட் வந்து செஃப் வேலைக்கு தான் இருக்குன்னு சொல்லி 6203 பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்காம். எனவே நீங்க யூகேக்கு வர விரும்பினா, ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ் விசாவை பயன்படுத்தி யூகேக்கு வர விரும்பினா, செஃப் வேலையை நல்லபடியாக பழகுங்க. அது சம்பந்தமான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் எடுத்து வைங்க. யூகேல வந்து இப்போ ஹை டிமாண்ட்ல இருக்கிறது செஃப் வேலை. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோசனமாக இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களுக்கு பயன்மிக்க தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.